மக்களை 5 வருடமாக ஏமாற்றியது நமது திமுக அரசு. இது உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அல்ல மக்களே. என்னவென்று பார்த்தீங்கன்னா, மக்கள் கோபத்திலும் ஆத்திரத்திலும் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று வந்து பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசாக ரூபாய் குடும்பத்தாருக்கு 3000 என கூறிவிட்டு, ஆனால் இப்பொழுது நிறைய பேருக்கு, ஒரு அல்ல, இரண்டு அல்ல, மூன்று அல்ல, நிறைய மக்களுக்கு, ஏராளமான மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் பரிசு போய் சேரவில்லை. இப்படி இருக்கும் நிலையில் இது எப்படி சாத்தியம்? அதாவது அவர்கள் செய்வது சரியா என மக்களை ஏமாற்று விதமாக தானே இருக்கிறது அப்படின்னு என்று பல பேர் பல கேள்விகளை எழுப்பி திமுக 5 வருடமாக ஏமாற்றி கொண்டிருக்கிறது நம்மளை என மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆத்திரத்திலும் கோபத்திலும் உச்சரித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது மக்களே, ஏன் இந்த வருடம் மட்டும் 3000 தர வேண்டும்? முன் வருடம், அதற்கு முன் வருடம், அதை தாண்டி முன் வருடம், 3 வருடங்களாக பொங்கல் பரிசே தராத திமுக அரசு 3 வருடங்களாக தரக்கூடிய 3000-த்தை தான், அதாவது வருடம் 1000 என்றால் 3 வருடத்திற்கு 3000 ஆகிறது. இந்த 3000-த்தை சேர்த்து தான் இப்பொழுது தருகிறது என மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கூறுகிறார்கள். இது யாருடைய பணமும் இல்லை, மக்களாகிய நம்மளுடைய பணம் தான். எப்படி நம்மளுடைய பணம், நம்ம கட்டும் வரி, இது அனைத்தையும் சேர்த்து தான் தமிழக கவர்மெண்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா பணம் அதிகரிக்கிறது. இதனை அடுத்து மிக மிக முக்கியமான விஷயம், இந்த 3 வருடம் தராத பணம் தான் இப்பொழுது அதே போல தான் மக்களே, பெண்களுக்கு ரூபாய் 1000 மாதம் மாதம் தருவதை ஏற்றி 2000ஆக தருவதாக கூறினார்கள். ஆனால் அதை கூறிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர்கள் ஆட்சியை முடிந்து விட்டது. ஆனால் அந்த ஒரு செயல் செய்ததை போல, அந்த திட்டம் செய்யாத போல தான் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அறகுறையாக அவர்களுடைய ஆட்சியை முடித்துக்கொண்டு அடுத்து வரும் ஆட்சி யாருடைய ஆட்சியாக இருக்கும் என உங்களுக்கு தெரியும். தமிழகத்தில் ஏராளமான ஆதரவு பெருகி கொண்டிருக்கும் ஒரு முக்கிய கட்சியான நமது தவெக கட்சிக்குத்தான் அடுத்த ஆட்சி அமைக்கும் என கருத்து கணிப்பாக திகழ்கிறது. இதனையடுத்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். வரும் தேர்தலில் என்ன மாற்றங்கள் எப்பொழுது வேணாலும் மாறும். இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.